திருச்சிற்றம்பலம். தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிய பெரியபுராணம் பாகம் ஆயிரத்து பதினாறு. மன்னிய சீர்ச்சருக்கம் கோச்செங்கட் சோழ நாயனார் புராணம். இறைவனாரது அருளாணையின் வண்ணம் சிலந்தி சோழர் குலத்திலே வந்து இந்த உலகத்தை காவல் செய்து அரசு புரிய இருக்கின்றது. அதுவே கோச்செங்கட் சோழ நாயனாராக திரு அவதாரம் செய்து திருக்கோயில்கள் எழுப்பிய வரலாற்றினை தெய்வ சேக்கிழார் பெருமான் பாடி அருளுகின்றார். ஏழாவது திருப்பாடல். தொன்மை தரு சோழர் குலத்து அரசனாம் சுபதேவன் தன்னுடைய பெருந்தேவி கமலவதியுடன் சார்ந்து மன்னு புகழ் திருத்தில்லை மன்றாடும் மலர்பாதம் சென்னியுறப் பணிந்து ஏத்தி திருப்படிக்கீழ் வழிபடுநாள். சோழர் குலம் அது பழமையான குலம். அந்த சோழர் குலத்தில் வந்த அரசன் சுபதேவன் என்று ஒரு அரசன். அந்த அரசனுடைய பெருந்தேவி கமலவதி என்ற பிராட்டி. சோழ அரசன் சுபதேவன் தன் பெருந்தேவி கமலவதியுடன் சேர்ந்து நிலைபெற்ற புகழினை உடைய திருத்தில்லை அம்பலத்தில் திருக்கூத்து ஆடுகின்ற கமல மலர் போன்ற திருவடியினை தலையார வணங்கி துதித்து அந்த திருப்படியான திருக்களிற்றுப்படி பஞ்சாட்சரப்படி அதன் கீழே வழிபட்டு வருகின்ற அந்த நாளில் அவர்களுக்கு மக்கட்பேறு இல்லாமையால் அரசமாதேவி அந்த வரத்தினை வேண்டுகின்றார். எட்டாவது திருப்பாடல். மக்கட்பேறு இன்மையினால் மாதேவி வரம் வேண்ட செக்கர் நெடுஞ்சடைமுடியார் திருவுள்ளம் செய்தலினால் மிக்க திருப்பணி செய்த சிலம்பி குல வேந்து மகிழ் அக்கமலவதி வயிற்றின் அணிமகவாய் வந்தடைய. மக்கட்பேறு தங்களுக்கு ஒரு குழந்தை இல்லாததனால் அரசமாதேவியான கமலவதியார் பெருமானிடம் வரம் கேட்க செவ்வானம் போன்ற நீண்ட சடையினை உடைய சடைமுடியினை உடைய இறைவனார் கமலவதியாரின் பிரார்த்தனைக்கு இறங்கி திருவுள்ளம் பற்றினார். எனவே இறைவனாருக்கு மிக்க திருப்பணியான திரு ஆலய திருப்பணியை செய்த அந்த சிலந்தியே கமலவதியின் திருவயிற்றிலே அழகிய மகவாக வந்து அடைகின்றது. சிலந்தி செய்த மிக்க திருப்பணி திருஆனைக்கா திருத்தலத்திலே அந்த யானை தண்ணீராலும் மலராலும் வழிபாட்டின் அளவில் ஒழுக, சிலந்தியோ அதனினும் மேலாக இறைவரது திருமுடி மேல் சருகு விழாதபடி திருப்பணியாய் மேலே பந்தல் அமைத்தது. எனவே அது மிக்க திருப்பணி ஆனது. ஒருமுறை யானை அழிக்க மறுபடியும் என மேலும் மேலும் மிக்கதாக இவ்வாறு திருப்பணியை செய்தது. சிலம்பி தன்னுடைய சிறிய ஆற்றலுக்கு ஏற்றவாறு அமையாமல் அந்த ஆற்றலுக்கும் மேலாக இருக்கின்ற அந்த திருப்பணியை செய்தது. தன்னுடைய வாய் நூலை மிகுதியாக வெளிப்பட வைத்து அந்த திருப்பந்தலினை அமைத்தது என்று சிலந்தி செய்த அந்த மிக்க திருப்பணி, அந்த சிலந்தியே இங்கே கமலவதியாரின் திருவயிற்றிலே அழகிய மகவாக வந்து அடைகின்றது, கர்ப்பத்தினுள்ளே புகுந்தது. ஒன்பதாவது திருப்பாடல். கழையார் தோழி கமலவதி தன்பால் கருப்ப நா நிரம்பி விழைவார் மகவு பெற அடுத்த வேலை அதனில் காலம் உணர் பழையார் ஒரு நாழிகை கழித்து பிறக்குமேல் இப்பசுங்குழவி உழையார் புவனம் ஒரு மூன்றும் அளிக்கும் என்ன வெள்ளிழையார் என்பது திருப்பாடல். கமலவதியினிடத்தில் அந்த கர்ப்பமுற்று அந்த கர்ப்பம் வளர்ந்து வருகின்ற அந்த நாளில் கர்ப்பம் நிறைவடைந்து முற்றி மகவு பிறப்பதற்கு உரிய நாள் எல்லை வந்து சேருகின்றது. பொதுவாக இருநூற்று எண்பது முதல் முன்னூறு நாட்கள் வரை இதனுடைய எல்லை என்று கணக்கிடுவார்கள். கமலவதியாரும் மிக பெரும் விருப்பம் கொண்டிருந்தார். இந்த நாளை எதிர்பார்த்து நீண்ட காலம் பிள்ளை பேறு இன்றி இறைவர்பால் வரம் வேண்டி பெற்ற மகவு எனவே மிக்க மகிழ்ச்சியோடு அந்த தருணத்திற்கு காத்திருந்தார். அந்த வேளையிலே காலம் உணர் பழையார் என்று இந்த திருப்பாடலிலே சொல்லப்படக்கூடிய கணிதர்கள், ஜோதிடர்கள், அவர்கள் குழந்தை பிறக்கும் அந்த நேரத்தை வைத்து ஜாதக பலன்களை கூறுகின்றவர்கள். அந்த கால நிலையையெல்லாம் அறிந்து ஜோதிடர்கள் கூறுகின்றார்கள், இன்னும் ஒரு நாழிகை கழித்து இந்த குழந்தை பிறக்கும் என்றால் இந்த பிள்ளை இந்த மூன்று உலகங்களையும் அரசு புரியும் என்று சொல்கின்றார்கள். பத்தாவது திருப்பாடல். பிறவாது ஒரு நாழிகை கழித்து என் பிள்ளை பிறக்கும் பரிசு என் கால் உறவு ஆர்த்து எடுத்து தூக்கும் என உற்ற செயல் மற்றது முற்றி அறவாணர்கள் சொல்லிய காலம் அணைய பிணி விட்டு அருமணியை இரவாது ஒளிவாள் பெற்று எடுத்து என் கோச்செங்கணானோ என்றாள். ஜோதிடர்கள் கூறுவதை கேட்ட கமலவதியார், இப்போது குழந்தை பிறக்காமல் ஒரு நாழிகை கழித்து என் பிள்ளை பிறக்கும்படி என் கால்களை கட்டி தூக்குங்கள் என்று சொல்கின்றார். கால்களை மேல் நோக்கி தூக்கி கட்டி நிறுத்துவதால் பூமி நோக்கி விழும் குழந்தையின் அந்த வெளிப்பாடு இயல்பாக நிகழும் காலத்தை விட ஒரு நாழிகை காலம் தாமதமாக அந்த குழந்தை பிறக்கும். எனவே அவ்வாறு என் கால்களை கட்டி தூக்கி மேலே நிறுத்துங்கள் என்று கூற பணிப்பெண்களும் அவ்வாறே செய்கின்றார்கள். அறவாணர்களாகிய ஜோதிடர்கள் அறநூல் விதிப்படி காலக்கணித நிலைகளினால் கோள்களின் பலன் பற்றி அறிந்து கூறி மக்களை தர்ம வழி நிறுத்தும் துணைவர்கள் ஜோதிடர்கள். எனவே அவர்கள் அறவாணர் என்று கூறப்பட்டனர். அவர்கள் சொன்ன நேரம் அதுவரை அவ்வாறு கால்களை தூக்கிய நிலையில் கட்டி கட்டப்பட்டு இருக்க அந்த சமயம் வரும் வேளையில் அந்த கட்டுகளை அவிழ்க்க அக்கமலவதி தாயார் அரிய மணி போல குழந்தையை பெற்று கையில் எடுத்தார். இன்னும் சிறிது நேரத்தில் கமலவதியார் சிவபதம் அடைய இருக்கின்றார் என்றாலும் இந்த திருப்பாடலில் இரவாது ஒழிவாள் என்று தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளுகின்றார். அந்த பிள்ளை பிறந்த சில நேரத்திற்குள் சிவபதம் அடைய இருக்கின்றார் கமலவதியார் என்றாலும் கோச்செங்கணாரின் தாய் என்ற புகழால் என்றும் இரவாது இருக்கப் போகின்றவள். எனவே தெய்வ சேக்கிழார் பெருமான் அவ்வாறு அருளுகின்றார். அப்படி அந்த அரிய மணி போன்ற குழந்தையை பெற்றெடுத்தவுடன் அந்த குழந்தையை பார்க்கின்றார் கமலவதியார். அந்த குழந்தையின் கண் சிவந்து இருந்தது. பிள்ளை பிறக்கும் நேரம் கழித்து ஒரு நாழிகை அளவும் பிறவாமல் ஒடுக்கி வைத்ததனால் அந்த குழந்தையின் திருக்கண்கள் சிவப்பாக இருந்தன. அதனை பார்த்து தாயார் அழைக்கின்றாள், என் கோச்செங்கணானோ என்று அழைக்கின்றாள் கமலவதியார். அன்னையார் அன்பு மேலிட்டு அழைத்த அதுவே குழந்தைக்கு பெயராக வழங்கலாயிற்று. ஜோதிடர் சொல்லக் கேட்டு சோழன் என்ன செய்வோம் என்று மயங்கிய போது தேவி தமது காலை ஆர்த்து தலைகீழாக தூக்கி கட்டும்படி சொல்ல அதன்படி செய்தனர் என்று திரு ஆனைக்கா புராணமுடையார் இத்திருப்புராணத்தை விரிவாக அங்கே பாடி அருளியிருக்கின்றார். அப்படி அரிய மணி போன்று திருமகனாரை பெற்றெடுத்தார் கமலவதியார். மணி முத்து முதலியவைகள் வெளிப்பட்டவுடன் அவற்றின் ஆதார பொருட்கள் அழிவுறும் என்பதனை குறிப்பாக இங்கே வைத்து அரிய மணி போன்ற குழந்தையை பெற்றெடுத்தாள் என்று தெய்வ சேக்கிழார் பெருமான் பாடி அருளுகின்றார். பதினோராவது திருப்பாடல். தேவி புதல்வர் பெற்று இறக்க செங்கோற் சோழன் சுபதேவன் ஆவி அணைய வரும் புதல்வன் தன்னை வளர்த்து அங்கு அணி மகுடம் மேவும் உரிமை முடி கவித்து தானும் விரும்பு பெருந்தவத்தின் தாவி நெறியைச் சென்றடைந்து தலைவர் சிவலோகம் சார்ந்தான். தன் தேவியாகிய கமலவதி புதல்வனை பெற்று எடுத்தவுடனே இறந்துவிட செங்கோற் சோழனாகிய சுபதேவன் தனது உயிர் போன்ற அரிய புதல்வனை வளர்த்து உரிய பிராயத்திலே மகுடம் சூட்டுகின்றார், அரச பட்டம் கொடுக்கின்றார். அவ்வாறு கொடுத்து தான் விரும்புகின்ற பெரும் தவம் செய்கின்ற அந்த வானப்பிரஸ்தம் என்ற அந்த நெறியினை கடைபிடித்து பின்னர் இறைவரது சிவலோகத்தினை சார்ந்திருந்தார் சுபதேவன் என்ற கோச்செங்கணாரின் திருத்தகப்பனார். உரிய பருவத்தில் மகனுக்கு முடிசூட்டி தந்தை தவம் செய்ய புகுதல் நல்ல பழைய அரச மரபின் வழக்கம். உலகச் சார்பாகிய அரசாட்சியினை முதலில் சார்ந்து அதன் துணையாலே பின் அதனை விட்டு தவநெறி சார்ந்து அதன் துணையாலே முடிவில் சேருவதற்கு உரிய சிவலோகம் சார்ந்தார் சுபதேவன் என்ற கோச்செங்கட் சோழ நாயனாரின் திருத்தகப்பனார். பனிரெண்டாவது திருப்பாடல்.
கோதை வேளார் கோச்செங்கட் சோழர் தாமிக் குவலயத்தில் ஆதி மூர்த்தி அருளால் முன் அறிந்து பிறந்து மண்ணாழ்வார் பூதநாதன் தான் மகிழ்ந்து பொருந்தும் பெருந்தண் சிவாலயங்கள் காதலோடும் பல எடுக்கும் தொண்டு புரியும் கடன் பூண்டார். கோச்செங்கட் சோழனார் இந்த நில உலகிலே ஆதிநாயகராகிய சிவபெருமான் திருவருளினாலே தமது முன்னை பிறப்பின் நிலையினை அறிகின்றார். அந்த நினைவுடனேயே பிறந்து இந்த நில உலகத்தினை அரசாள்கின்றார். பொதுவாக இந்த உலகிலே பிறக்கும் குழந்தைகள் தமது முந்தைய நிலையுடன் தமது முந்தைய நிலையின் நினைவுடன் பிறப்பது என்பது மிக அரிதான காரியம். சிவபெருமான் திருவருளினால் கோச்செங்கட் சோழ நாயனார் தமது முன்ஜென்ம நினைவுடனேயே பிறந்தார். பூதநாயகராகிய சிவபெருமான் தாம் மகிழ்ச்சி கொண்டு பொருந்தி வீற்றிருக்கும் பெரிய குளிர்ந்த சிவாலயங்கள் பலவற்றையும் மிக பெரும் காதலுடன் எடுக்கின்ற திருத்தொண்டினை செய்ய வேண்டும் என்ற கடமையினை மேற்கொண்டார் கோச்செங்கட் சோழ நாயனார். முந்தைய நிலையிலே சிலந்தியாய் இருந்து சிவபெருமான் திருமேனியில் சருகு விழாமல் நூல் வலயமிட்டு பந்தர் இழைத்த செயல். எனவே சிலந்தியாய் இருந்த பொழுது அதனால் இயன்றவாறு அந்த அளவில் செய்த அந்த திருப்பணி அது நிறைவடையாமல் போகவே அதனைத் தொடர்ந்து இந்த பிறவியில் நிறைய ஆலயங்களை, அதுவும் வலிமையான மாடக்கோயில்களாகவே எடுக்கின்றார் கோச்செங்கட் சோழ நாயனார். அதனை ஆர்வம் மிகுதியினாலே ஆறாமையினாலே பல கோயில்களை எடுத்தார். இவர் எடுத்த மாடக்கோயில்கள் எழுபத்து எட்டு என்று சொல்வார்கள். பெருங்கோயில் எழு பதினெட்டோடும் என்பது திருநாவுக்கரசு பெருமான் தேவாரம். வைஷ்ணவ ஆழ்வார் எழுபது திருக்கோயில்களை எடுத்தார் என்று பாடியிருக்கின்றார். இந்த பெருங்கோயில்களெல்லாம் மாடக்கோயில்கள் ஆகும். இவை அத்தனையுமே யானை புகாத மாடக்கோயில்களாக எடுத்தார். அதற்கு தன்னுடைய அந்த முந்தைய பிறவியின் நினைவுதான் காரணம். அதாவது யானையினால் தமது முந்தைய பிறவியிலே யானையினால் தாம் அமைத்த பந்தல் அழிக்கப்பட்டதனால் இனி அவ்வாறு நடக்கக்கூடாது என்பதற்காக கோச்செங்கட் சோழ நாயனார் எடுத்த கோயில்கள் அனைத்தும் யானை உள்ளே புக முடியாதவாறு மாடக்கோயில்களாக எடுத்தார். பதிமூன்றாவது திருப்பாடல். ஆனைக்காவில் தாம் முன்னம் அருள் பெற்ற அதனை அறிந்து அங்கு மானை தரித்த திருக்கரத்தார் மகிழும் கோயில் செய்கின்றார். ஞானச்சார்வாம் வெண்ணாவலுடனே கூட நலஞ்சிறக்க பாணர் களத்து தம் பெருமான் மருங் அமரும் கோயில் பணி சமைத்தார்.
திருவானைக்காவில் தாம் முந்தைய நிலையில் திரு அருள் பெற்ற அவ்வரலாற்றினை அறிந்தவர் கோச்செங்கட் சோழ நாயனார். எனவே அப்பதியான திருவானைக்கா திருக்கோயிலிலே இறைவர் மகிழ்ந்து எழுந்தருளும் திருக்கோயிலை செய்கின்றார். முன்பு சிலந்தியாயிருந்து தன்னால் இயன்ற அளவு வாய்நூலை கொண்டு அமைத்த அந்த பணி இப்பொழுது அரசராக இருந்த நிலையிலே அது இறைவருக்கு கற்றளியாக கல் கொண்டு திருக்கோயிலாக எடுப்பித்தார். திரு ஆனைக்கா திருத்தலத்திலே அவ்வாறு திருப்பணி செய்தார். அவ்வாறு திருப்பணி செய்து மகிழ்ந்தும் இருந்தார். என்ன மகிழ்ச்சி என்றால், இனி இறைவரது திருமேனிக்கு மேலே சருகு விழாது, யானையால் அழிக்கவும் முடியாது என்றதனால் வரும் மகிழ்ச்சி. இத்திருக்கோயிலை யாரும் எல்லோரும் கண்டு வணங்கி இனிதாக அருள் பெறுகின்ற நிலை, அதனை எண்ணி வருகின்ற மகிழ்ச்சியுடன் அமர்கின்றார். அந்த ஞானச்சார்வாம் வெண்ணாவல், மெய்ஞானத்தின் சார்பினை உடைய வெண்ணாவல் மரத்தினுடனே பொருந்த இறைவனாருக்கு திருக்கோயில் திருப்பணி செய்தார். இன்றும் இத்திருச்சந்நிதி வெண்ணாவல் மரம், அதன் கீழ் அமரும் இறைவர் என்று ஒன்றாக சேர்த்து காணத்தக்க வகையிலே கோயிலாக அமை அமைந்து இருப்பதை இன்றும் நாம் கண்டு வழிபடலாம். ஸ்தல விருட்சமும் அதன் அடியிலே எழுந்தருளும் இறைவரும் கூட ஒன்றாக சேர்த்து கண்டு வழிபடுதல் வேண்டும் என்பது உண்மை. இந்த உண்மை அறியாமல் இன்று பல ஸ்தலங்களிலே ஸ்தல விருட்சங்களை கோயில் பணிக்காக அப்புறப்படுத்தி வேறு இடத்திற்கு கொண்டு போய் வைக்கின்றார்கள். அது மிகவும் வருந்தத்தக்கது. ஸ்தல விருட்சங்களை எவ்வகையிலும் சிதைத்தல், அப்புறப்படுத்தல் முதலியவை செய்யல் ஆகாது, செய்யக்கூடாது. அது சிவ அபராதம் ஆகும். பதினான்காவது திருப்பாடல். மந்திரிகள் தமை ஏவி வள்ளல் கொடை அனபாயன் முந்தை வரும் குல முதலோர் ஆய முதல் செங்கணார் அந்தமில் சீர் சோணாட்டில் அகநாடு தோறும் மணியார் சந்திரசேகரன் அமரும் தானங்கள் பல சமைத்தார். கொடை வள்ளலாகிய அனபாய சக்கரவர்த்தியின் முந்தையவராக இருக்கின்ற கோச்செங்கட் சோழ நாயனார் சோழ அரச மரபில் வந்த திருத்தொண்டர்கள் வரலாறுகளில் இவ்வாறு இப்பெரிய புராணம் பாட காரணமாக அமைந்த தம் அரசராகிய அனபாய சோழரை தெய்வ சேக்கிழார் பெருமான் இப்பெரிய புராணத்திலே பாராட்டுகின்ற இடங்களிலே இந்த இடமும் ஒன்று. அப்படி அனபாய சோழனாரின் குல முதல்வராக இருக்கின்ற கோச்செங்கட் சோழ நாயனார் அந்த அனபாய சோழரை கொடை வள்ளல் என்று சொல்லாமல் வள்ளல் கொடை என்று தெய்வ சேக்கிழார் பெருமான் போற்றுகின்றார். கொடை மட்டுமல்லாது மற்ற எல்லா வகையிலும் வள்ளல் தன்மை உடையவர் அனபாய சோழ நாயனார். அனபாய சோழரது வள்ளல் தன்மை என்பது திருநீற்று நெறியினை பாலித்தது. அதனால்தான் இவருக்கு திருநீற்றுச் சோழர் என்ற பெயரும் வந்தது. இப்புராணம் பாட காரணமாக அமைந்தார். அத்தகைய அனபாய சோழருக்கு குல முதல்வராக அமைந்தவர் கோச்செங்கட் சோழ நாயனார். அவர் திருவானைக்காவில் தாமே முன்னின்று அத்திருக்கோயிலை அமைத்தார். அதே போன்று சோழ நாடுகள் தோறும் பல ஸ்தலங்கள் அமைக்க வேண்டும் என்று மந்திரிகளுக்கு கட்டளையிடுகின்றார். விரைவாக பல கோயில்களை எடுப்பிக்கும் ஆர்வம் காரணமாக மந்திரிகளை ஏவுகின்றார். சந்திரசேகரராகிய இறைவர் விரும்பி எழுந்தருளியுள்ள அழகு நிறைந்த மாடக் கோயில்கள் பலவற்றையும் அமைக்கின்றார் கோச்செங்கட் சோழ நாயனார். இவர் எடுத்த திருக்கோயில்கள் பல. அவை எழுபத்தி எட்டு மாடக்கோயில்கள் என்ற ஒரு குறிப்பு இருக்கின்றது. வைஷ்ணவ ஆழ்வார்களுள் ஒருவரான திருமங்கை ஆழ்வார் கோச்செங்கட் சோழ நாயனார் எடுத்த திருக்கோயில்களை பற்றி திவ்ய பிரபந்தத்திலேயே பாடி அருளியிருக்கின்றார். திருமங்கை ஆழ்வார் பாடிய பெரிய திருமொழி ஆயிரத்து ஐநூற்று ஐந்தாவது பாசுரம். இருக்கு இலங்கு திருமொழிவாய் எண்தோள் ஈசற்கு எழில் மாடம் எழுபது செய்து உலகமாண்ட திருக்குலத்து வளச்சோழன் என்று திருமங்கை ஆழ்வார் பாராட்டி போற்றியிருக்கின்றார். ஆழ்வார் எழுபது மாடக்கோயில்கள் என்று குறிப்பிட்டாலும் அவை எழுபத்தி எட்டு என்ற ஒரு குறிப்பும் இருக்கின்றது என்று நாம் பார்த்தோம். ஆனால் இங்கே தெய்வ சேக்கிழார் பெருமான் இந்த எண்ணிக்கையை குறிப்பிடவில்லையே என்ற சந்தேகம் எழுந்தால், நல்ல தர்மங்கள் செய்தவற்றையெல்லாம் கணக்கிடல் ஆகாது என்ற சைவ மரபு பற்றியும், மேலும் இவ்வளவு திருக்கோயில்கள் அமைத்திருக்கின்றார் என்றாலும் அவர் செய்ய எண்ணியது இன்னும் மக மிக பல. எனவே அவை இப்பயனே தருதல் பற்றியும் எவ்வளவு என்ற எண்ணிக்கையை தெய்வ சேக்கிழார் பெருமான் கூறி அருளி இருக்கவில்லை என்று நாம் பார்க்கின்றோம். இவர் விஷ்ணு ஆலயமும் பல எடுப்பித்தார். அது திருநறையூர் விஷ்ணு ஆலயம் அதில் ஒன்று என்றும் நாம் காண்கின்றோம். பதினைந்தாவது திருப்பாடல். அக்கோயில் தோறும் சிவனுக்கு அமுதுபடி முதலான மிக்க பெரும் செல்வங்கள் விருப்பினான் மிக அமைத்து திக்கனைத்தும் தனிச் செங்கோல் முறை நிறுத்தி தேர்வேந்தர் முக்கண் முதல் நடமாடும் முதல் தில்லை முன்னினார். அத்திருக்கோயில்கள் தோறும் இறைவருக்கு திரு அமுது படிக்குரிய படித்தரம் முதலான மிகுந்த செல்வங்களையெல்லாம் ஏற்படுத்தி வைக்கின்றார் கோச்செங்கட் சோழ நாயனார் என்று வருகின்ற இந்த இடத்திலே உரையாசிரியர் சிவகவிமணி ஐயா அவர்கள் குறிப்பு எழுதுகின்றார்கள். இவ்வாறு கோச்செங்கட் சோழ நாயனார் அமைத்த இந்த செல்வங்களெல்லாம் இப்போது அங்கங்கும் காணப்படவில்லை. இவ்வாறு கோச்செங்கட் சோழ நாயனார் எடுத்த மாடக்கோயில்கள் பலவும் திருப்பணி செய்ய வேண்டும் என்ற நிலையில் சிதைவுற்று இருக்கின்ற நிலை இருக்கின்றது. ஒருவேளை கூட சிறிய அளவு திரு அமுதும் திருவிளக்கும் முதலியவை இல்லாத நிலையில் இத்திருக்கோயில்கள் இருப்பதை பார்க்க மனம் மிக வருந்துகின்றது. சைவ உலகம் இந்த நிலைகளைக் கண்டு சும்மாதான் இருக்கின்றது. இது காலக்கொடுமை என்று சிவகவிமணி ஐயா அவர்கள் குறிப்புரை எழுதுகின்றார்கள். ஆனால் சிவகவிமணி ஐயா அவர்கள் குறிப்புரை எழுதியது சுமாராக எழுபது எண்பது ஆண்டுகளுக்கு முன்பு. இப்பொழுது இந்த நூற்றாண்டிலே சிவகவிமணியாரின் பெருந்தவம் பெரும் விண்ணப்பம் காரணமாக இன்று பல அடியார்கள் ஏராளமான சிவாலயங்களுக்கு திருப்பணி செய்து அனைத்து பாடல் பெற்ற தலங்களும் திருப்பணி செய்யப்பட்டு புதுப்பொலிவுடன் விளங்குகின்றன. இன்னும் திருப்பணி செய்ய வேண்டிய திருக்கோயில்களும் மிக விரைவாக திருப்பணி நடந்து கும்பாபிஷேகம் காணும் என்று நம்புவோம். இவ்வாறு அமைக்கின்ற கோச்செங்கட் சோழ நாயனார் செங்கோல் ஆணை முறையினை செலுத்தி நல்ல அரசு புரிகின்றார். அவ்வாறு அரசு புரிந்து இறைவனார் திருநடனம் செய்கின்ற திருத்தில்லையினை நினைந்து அங்கே சென்று சேருகின்றார். பதினாறாவது திருப்பாடல். திருவார்ந்த செம்பொன்னின் அம்பலத்தே நடம் செய்யும் பெருமானை அடிவணங்கி பேரன்பு தலை சிறப்ப உருகா நின்று உளம் களிப்ப தொழுது ஏத்தி உறையுநாள் வருவாய்மை மறையவர்க்கு மாளிகைகள் பல சமைத்தார். சைவ மெய்த்திருவே மிக்க செம்பொன் திரு அம்பலத்திலே திருநடம் செய்து அருளுகின்ற இறைவரை திருத்தில்லையிலே அடி வணங்கி பேரன்பு மேன்மேலும் ஓங்க மனம் உருகி மகிழ்ச்சி அடைந்து தொழுது துதித்து அங்கு தங்கியிருக்கின்ற நாளிலே தில்லைவாழ் அந்தணர்களுக்கு ஏராளமான திரு மாளிகைகளை எடுப்பிக்கின்றார். நடராஜ பெருமானாலேயே நாம் இவரில் ஒருவர் என்று அருளிச் செய்யப்பெற்ற சிவ திரு பண்பு உடையவர்கள் தில்லைவாழ் அந்தணர்கள். கற்றாங்கு எரிவோம்பும் சிறப்பினை உடையவர்கள். எனவே இந்த தில்லைவாழ் அந்தணர்கள் வாழ்கின்ற திருமாளிகைகளும் கூட திருத்தலங்களே ஆகும், சிவபெருமான் உறையும் ஸ்தானங்களே ஆகும். எனவே தில்லைவாழ் அந்தணர்களான தீட்சிதர்களுக்கும் திருமாளிகைகளை எடுப்பித்தார் கோச்செங்கட் சோழ நாயனார். பதினேழாவது திருப்பாடல். தேவர்பிரான் திருத்தொண்டில் கோச்செங்கட் செம்பியர்கோன் பூவலயம் பொதுநீக்கி ஆண்டருளி புவனியின் மேல் ஏவிய நற்றொண்டு புரிந்து இமையவர்கள் அடிபோற்ற மேவினார் திருத்தில்லைவேந்தர் திருவடி நிழல் கீழ். தேவர் பெருமானாராகிய சிவபெருமானுடைய திருத்தொண்டினாலே கோச்செங்கட் சோழராக அவதரித்த செங்கண்ணனார் இந்த உலகம் தமக்கே உரியது என்று சொல்லும்படி இந்த உலகம் முழுவதையும் தனி அரசாட்சி புரிந்தருளி இந்த நில உலகில் சிவபெருமான் அருள் செய்து செலுத்தியவாறு நல்ல சிவத்தொண்டுகளை செய்து தேவர்களும் வணங்கும்படி திருத்தில்லை நடராஜரது திருவடி நிழலின் கீழே பொருந்தினார். அவர் எழுப்பிய மாடக்கோயில்கள் அவற்றுள் பல தேவார பாடல் பெற்ற ஸ்தலங்களாகவும் இருப்பதை நாம் காண்கின்றோம். அவ்வாறு பெருமான் எடுத்த மாடக்கோயில்களுள் சில திரு ஆக்கூர் தான் தோன்றி மாடம், ஆனாங்கூர், திரு ஆவூர் பசுபதீஸ்வரம், அம்பர் பெருந்திருக்கோயில், திரு அரிசில்கரை புத்தூர், கஜாரண்யம், இளங்காடு, இறைவாசநல்லூர், திரு இந்தளூர் தான் தோன்றியப்பர், கைச்சின்னம், கீழ்வேளூர், கொத்தவாசல், குடவாயில், கூத்தப்பர், மாதலிவேளூர், மாலையீஸ்வரம், மருகல், மூக்கீச்சரம் என்ற உறையூர், நாலூர் பெருந்திருக்கோயில், நடுவணநாதர், நல்லூர், நன்னிலம், நின்றியூர், திருப்பனந்தாள், பனமங்கலம், பண்டாரவாடை, பசுபதி கோயில், பழையாறை வடதளி, திருத்தூங்கானை மாடம், பெருங்கடம்பூர், பெருவேளூர், ருத்ரகங்கை, சட்டைநாதர், சீர்காழி, சேய்ஞலூர், சிக்கல், சோழியவலக்கம், தலைச்சங்காடு, திருக்கருப்பறியலூர், தண்டலை நீள்நெறி, தேவூர், திருச்சாய்க்காடு, திருச்செம்பொன்பள்ளி, திருமணமேடு, திருவானைக்கா, திருவீழிமிழலை, திருவிளையாட்டம், வைகல் மாடக்கோயில், திருவலிவலம், திருவிற்குடி முதலான இன்னும் பல திருக்கோயில்கள். இவை அனைத்துமே யானை புகா மாடக்கோயில்கள் என்பதை நாம் காண்கின்றோம். இத்திருத்தொண்டு காரணமாகவே திரு ஞானசம்பந்த பெருமான் முதலான பரமாச்சாரியார்களால் இந்நாயனார் போற்றப்பட்டிருக்கின்றார் என்று நாம் பார்க்கின்றோம். திரு ஞானசம்பந்த பெருமான் முதல் திருமுறை நாற்பத்தி எட்டாவது திருப்பதிகம் ஆறாவது திருப்பாடல், இரண்டாவது திருமுறை இருபத்தி மூன்றாவது திருப்பதிகம் ஐந்தாவது திருப்பாடல், இரண்டாவது திருமுறை அறுபத்து மூன்றாவது திருப்பதிகம் ஏழாவது திருப்பாடல், இரண்டாவது திருமுறை நூற்றி இருபதாவது திருப்பதிகம் மூன்றாவது திருப்பாடல் ஆறாவது திருப்பாடல், மூன்றாம் திருமுறை பதினெட்டாவது திருப்பதிகம் இரண்டாவது நான்காவது ஆறாவது திருப்பாடல்கள், மூன்றாவது திருமுறை பத்தொன்பதாவது திருப்பதிகம் முதல் இரண்டாம் ஐந்தாவது ஒன்பதாவது திருப்பாடல்கள், மூன்றாவது திருமுறை ஐம்பதாவது திருப்பதிகம் ஒன்பதாவது திருப்பாடல் என்று திரு ஞானசம்பந்த பெருமான் கோச்செங்கட் சோழ நாயனாரை போற்றியிருக்கின்றார். திருநாவுக்கரசு பெருமான் நான்காவது திருமுறை எழுபதாவது திருப்பதிகம் இரண்டாவது திருப்பாடல், நான்காவது திருமுறை நாற்பத்தி ஒன்பதாவது திருப்பதிகம் நான்காவது திருப்பாடல், நான்காம் திருமுறை அறுபத்தி இரண்டாம் திருப்பதிகம் ஒன்பதாவது திருப்பாடல், நான்காம் திருமுறை அறுபத்து ஐந்தாவது திருப்பதிகம் மூன்றாவது திருப்பாடல், ஆறாம் திருமுறை இருபதாவது திருப்பதிகம் ஐந்தாவது திருப்பாடல், ஆறாம் திருமுறை இருபத்தி மூன்றாவது திருப்பதிகம் மூன்றாவது திருப்பாடல், ஆறாம் திருமுறை அறுபத்தி ஐந்தாவது திருப்பதிகம் ஆறாம் திருப்பாடல், ஆறாம் திருமுறை எழுபத்து நான்காவது திருப்பதிகம் எட்டாவது திருப்பாடல், ஆறாம் திருமுறை எழுபத்து ஐந்தாவது திருப்பதிகம் எட்டாவது திருப்பாடல், ஆறாம் திருமுறை எண்பத்து மூன்றாவது திருப்பதிகம் ஆறாம் திருப்பாடல் என்று போற்றி பாடி அருளியிருக்கின்றார். எம்பெருமான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் ஏழாவது திருமுறை முப்பத்து ஒன்பதாவது திருப்பதிகம் பதினோராவது திருப்பாடலான திருத்தொண்ட தொகை, ஏழாம் திருமுறை ஐம்பத்து ஐந்தாவது திருப்பதிகம் நான்காவது திருப்பாடல், ஏழாம் திருமுறை அறுபத்தி ஐந்தாவது திருப்பதிகம் ஒன்றாவது திருப்பாடல், ஏழாம் திருமுறை அறுபத்தி ஆறாவது திருப்பதிகம் இரண்டாம் திருப்பாடல், ஏழாம் திருமுறை தொன்னூற்றி எட்டாவது திருப்பதிகம் பத்தாவது திருப்பாடல், பதினொன்றாவது திருப்பாடல் என்று பாடி அருளியிருக்கின்றார். ஒன்பதாவது திருமுறை இருபத்து மூன்றாவது திருப்பதிகம் மூன்றாவது திருப்பாடலில் கோச்செங்கட் சோழ நாயனார் போற்றப்பட்டிருக்கின்றார். பதினோராவது திருமுறையிலே நக்கீர தேவநாயனார் அருளிய கோப பிரசாதம் திருத்தொண்டர் திருவந்தாதியிலே நம்பியாண்டார் நம்பிகள் போற்றி அருளியிருக்கின்றார்கள். பெரிய புராணத்திலே இத்திருப்புராணம் அமைந்திருக்கின்றது. மேலே சொன்னவாறு திருமங்கை ஆழ்வாரும் இந்நாயனாரை போற்றி பாடி அருளியிருக்கின்றார் என்று இத்தகைய திருப்பெரும்பணியினை செய்த கோச்செங்கட் சோழ நாயனார் தில்லை கூத்தப்பெருமானின் திருவடி நிழலிலே பொருந்தி இருக்கின்றார் என்று இத்திருப்புராணம் அமைகின்றது. பதினெட்டாவது மற்றும் நிறைவு திருப்பாடல். கருநீல மிடற்றார் செய்ய கழலடி நீழல் சேர வருநீர்மை உடைய செங்கற்சோழர் தம் மலர் தாள் வாழ்த்தி தருநீர்மை இசைக்கொள் யாழின் தலைவராய் உலகமேத்தும் திருநீலகண்ட பாணர் திறம் இனி செப்பலுற்றேன். இறைவரது செம்மை தரும் கழல் அணிந்த திருவடி நீழல் சேரவரும் நீர்மையுடைய கோச்செங்கட் சோழ நாயனாரின் மலர் போன்ற திருப்பாதங்களை வாழ்த்தி அதன் துணை கொண்டு இனி திருநீலகண்ட யாழ்ப்பாண நாயனாரது திறத்தினை சொல்லப் புகுகின்றேன் என்று தெய்வ சேக்கிழார் பெருமான் கூறியருளி தமது மரபின்படி இதுவரை கூறி வந்த இத்திருச்சரிதத்தை முடித்துக் காட்டி இனி அடுத்த திருப்புராணத்திற்கு தோற்றுவாய் அமைக்கின்றார். நாமும் எம்பெருமான் கோச்செங்கட் சோழ நாயனாரின் திருவடிகளை வாழ்த்தி அதன் துணை கொண்டு தொடர்ந்து திருநீலகண்ட யாழ்ப்பாண நாயனாரது திருப்புராணத்தை சிந்திப்போம். எம்பிரான் கோச்செங்கட் சோழ நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. நம்பியாண்டார் நம்பிகள் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. தெய்வச்சேக்கிழார் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. உரையாசிரியர் ஐயா திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.